இப்போ பண்ணனும் சார் நீங்க

ஆமா மலவாரி திருப்பி ரயில்வே பதிவு பண்ணோம் சார் திருப்பி அட்டாச் பதிவு பண்ணோம் நம்பர் சொல்லுங்க திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரு ஒரு பேங்க்கு ஆமா ஆமா கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார் அறுபத்தி சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க எனக்கு இங்கிலீஷ் வராது சார் சிக்ஸ் டூ அறுபத்தி ரெண்டு சார் ஆமா ஆறு ரெண்டு சார் அறுபத்தி ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார்

சார் ஏடிஎம் கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பர் ரயில்வே நம்பர் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் இருக்கு அத சொல்லுங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமாமா கார்டு மேலே பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கார்டு மேலே சார் அறுபத்தி ரெண்டு சார் பதினாறு இல்ல சார் இன்னும் பதினாறு இல்லையா

ஓகே சார் அறுபத்திரண்டு சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் சார் இங்கிலீஷ் வராது சார் சொல்லுங்க சார் சொல்ல சொல்லுது சார் சார் சொல்லுங்க சொல்லுங்க சார் இல்ல சார் சார் அறுபத்து ரெண்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் சார் நீ ஒன்னே ஒன்னே சொல்லுங்கள் சார் சார் ஒன்று இன்னா ஒன்று சார் நீங்கள் தானே சார் ஒன்று ஒன்று சொல்ல சொல்கிறீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு சார் அறுபத்திரெண்டு சார் சார் அறுபத்திரெண்டு சார் அப்புறம் தொண்ணூற்றெட்டு சார் தொண்ணூற்றி எட்டு சார் சார் நீ இன்னா நம்பர் சொல்லுறீங்க சார் இது நீங்க எங்கிருந்து சார் பேசுறீங்க எழுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒண்ணு சார் சொல்லுங்க ஒண்ணு ஒண்ணு 1 1 1 1 1 1 ஒண்ணு

சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பர் ரயில்வே நம்பர் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமாமா கார்டு மேல பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் மேல அறுபத்தி சார் பதினாறு இல்ல சார் பதினாறு இல்லையா

ஆமா கே சார் 62 சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் சார் நமக்கு இங்கிலீஷ் வராது சார் 62 சொல்லுங்க சார் 62 சொன்னா 1 சொல்லுது சார் சார் சொல்லுங்க சார் இல்ல சார் சார் அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒன்னு என்ன ஒன்னு சார் நீங்க தானே சார் ஒன்னு ஒன்னு சொல்லு சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி ரெண்டு சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் அறுபத்தி சார் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார் சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க சார் எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது

அறுபத்து ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க ஒன்னு இனா ஒன்னு சொல்றேன் சார் சொல்லுது சார் சார் சொல்லு சொல்லுங்க சார் இல்ல சார் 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 நீ சொல்லுங்க சார் சார்

சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒன்னு என்ன ஒன்னு சார் நீங்க தானே சார் ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் அறுபத்தி சார் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார்

சார் பேர் சொல் நீங்க எங்க சார் பேசுறீங்க எங்கிருந்து சார் பேசுறீங்க நீங்க எங்க இருந்து சார் பேசுறீங்க